கீழே இருக்கிற கோவிலுங்க ரங்கநாதர் கோவில். மேலே இருக்கிறார் பாருங்கள் திருப்பதி ஆண்டவர். அங்கே அதை நோக்கி தான் போக போகிறோம். கருட பகவான், துவார பாலகர்கள் வழியிலே வச்சுருக்காங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியிலேருந்து தருமபுரி போகிற வழியில் பையூருங்கிற கிராமத்துக்கு பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்ல இயற்கையான சூழல், அருமையாக இருக்குது. சும்மா ஒரு சின்ன குன்று தான், ஆனால் பார்க்க அவ்வளோ அற்புதமாக அழகாகவும் இருக்குது. காற்று சொர்க்கம் சொர்க்கம்னு சொல்லுவாங்க பாருங்க, அது இதுதான் போல். நிறைய கல்வெட்டுக்கெல்லாம் செதுக்கியிருக்கிறாங்க அந்த காலத்தில் இருக்கிறவங்க. இது பாருங்க, ஃபுல்லாக பாறை தாங்க அந்த பக்கம். அற்புதமாக இருக்குது. பெருமாளுடைய நாமம். வேலை செஞ்சவங்களாக இருக்கணும். படி மாதிரி வெட்டியிருக்கிறாங்க, இல்லை அதுவாக இருக்கான்னு தெரியல. நல்லா கவனிச்சு பாருங்களேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக படி மாதிரி இது கட் பண்ண மாதிரி இருக்குது பாருங்கள். நடந்து போகிறதுக்கு ஏற்ற மாதிரி தானாகவே படி மாதிரி கட்டாயிருக்கு. இது அவங்க கட் பண்ணாங்களா, இது கட்டாயிருக்கா தெரியல. ஆனால் கட்டான மாதிரி தான், அதுவாக கட்டான மாதிரி தான் இருக்குது. இது கொடிமரம், ஆலய தரிசனங்கிற மாதிரி இது ஒரு கோபுர தரிசனம். என்ன கடவுள்னு பார்ப்போம் பக்கத்தில் போயிட்டு. அதை தான் நினைக்கிறேன். சரி தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு, தெரியல. சரி, எனக்கு அற்புதமாக இருக்குது பாருங்க எப்படி இருக்குங்க. உண்மையிலேயே சூப்பராக இருக்குங்க. நம்ம போன முறை நரசிம்மர் கோயிலுக்கு போயிருந்தோம் இல்லைங்களா? ஸோ அதுக்கு பின்னாடி தான் இருக்குது அந்த உட்டை இருக்குது இல்லைங்களா, கடைசியாக தெரியுதுல்ல, அந்த உட்டை தான் நம்ம அங்கே பார்த்துருந்தோம். அப்புறம் மலை மேலே இருக்கிற ஒரு ரங்கநாதர் கோயில் சொன்ன பார்த்தோம், ஒரு நாள் பார்த்தோம் இல்லைங்களா, அந்த மலைக்கு பின்னாடி இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக இருக்குது. இதெல்லாம் உங்களுக்காக தான்.
சரியாக சொல்லணும்னா இன்றைக்கி ஒரு நாளுக்காக சாப்பிடவே இல்லை. இந்த ஒரு அற்புதமான காட்சிக்காக பார்க்கணுன்றதுக்காக. ஒரு சுனை நீர் இருக்குங்க, பார்ப்போம் அதையும். முதல்ல அதை பார்த்துட்டு வந்துடலாங்களா? ஆஞ்சநேயர் செதஞ்சிருக்கு. தாமரை குளங்க, பார்க்கவே அற்புதமாக இருக்குது. என்ன எல்லாம் குப்பைகளை போட்டு மாசு பண்ணியிருக்காங்க பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இதுக்குள்ளே ஒரு தாமரைப்பூ காலையில் மலர்ந்துருக்கும். இங்கே ஒரு குகை போன்ற அமைப்பு இருக்குது. சப்போஸ் இங்கே யாராவது வாழ்ந்துருக்கலாம். கொஞ்சம் கரடுமுரடாக தான் இருக்குது. கண்டிப்பாக அங்கே கடவுள் வாழ்ந்துருக்கணும். நிறைய சின்ன சின்ன குகைகள் இருக்குது. குகைகளுடைய பார்த்தீங்கன்னா இங்கே அமைதியாக தியானம் பண்ணலாம் போல். அவ்வளோ அற்புதமாக ஒரு இடம் இருக்குது. படியேறலாங்க. வா, படி கொஞ்சம் செங்குத்தாக இருக்குது, ஆனால் அற்புதமாக இருக்குது. இதில் கொஞ்சம் ரொம்ப வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் சிரமம் தான். ரொம்ப ஷைனிங்காக இருக்குப்பா படியேறலாம். இங்கே ஒரு குளங்க பார்த்தீங்களா? மேலே கோயிலேருந்து வழிஞ்சு வர இறங்கி தேங்கி நிற்கிறது ஒரு குளம். அருமையான வியூ பாயிண்ட்டுங்க. நல்ல காற்று. கடவுள் ஏன் எப்போவுமே உச்சத்தில் உயரத்தில் இருக்கிறாங்கன்னு இப்போ தான் புரியுது. ஏன்னா அமைதி, அற்புதம், ஒரு விதமான சந்தோஷம் எல்லாமே அமையும். நல்ல வேலை ஓரம் ஃபுல்லாக கம்பியை போட்டிருக்காங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். தொலைவுலேருந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக தான் இருக்குது. ஆனால் ஏற ஏற பார்த்தீங்கன்னா மலைப்பாக இருக்குது. கையெல்லாம் ஓஞ்சி போச்சு. கோயில் வழக்கம் போல் பூட்டி தான் இருக்குது. ஆனால் உள்ளே போகலாமான்னு தெரியல. உள் பக்கமாக பூட்டியிருக்காங்க. இது ஆண்டவர் கோவிலுங்க, பழைய கோவில். இதுவும் பாருங்க இந்த அற்புதமான தரிசனம். கடவுளுங்கிறது தாங்க. ஃபுல்லாக பனி இறங்கு. அதெல்லாம் ஒசூர் மலைங்க, ஒசூர் கர்நாடகா மலையை சார்ந்ததுங்க. நான் பார்த்ததே ரொம்ப அற்புதமான வியூ பாயிண்ட்டாக இருக்குது இவ்வளோ நாளில். ஃபுல்லாக அந்த பக்கம் பாறை, ஃபுல்லாக அந்த பக்கம் மாந்தோப்புங்க. இன்னொன்று போன முறை செங்கப்பெருமாள் கோயிலில் இருக்கும்போது நம்ம உயரத்தில் ஒரு கோயில் பார்த்தோம். அது முருகர் கோயில்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? இல்லை, இது ஆண்டவர் கோவில். இன்றைக்கி இந்த இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். போன முறை நம்ம போனது அந்த கோயில் அங்கே இருக்குது பாருங்கள். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், செங்கப்பெருமாள் கோயில். அங்கே தான் நம்ம போன முறை போயிருந்தோம். மலை ஏறி வந்தோம் இல்லைங்களா, அதுதான். ஓகே, இங்கேருந்து பார்க்கலாம்னு நினைக்கிறேன். இங்கே மேலே பார்த்தீங்கன்னா தண்ணி தொட்டி இருக்குது. தண்ணி வசதி ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. கோயில் வழக்கம் போல் பூட்டி தான் இருக்குங்க. ஏன்னா நம்ம வர்றது அப்படி, நமக்கு லீவும் கிடைக்கிறதில்ல. ஒர்க் டைம் ஃபுல்லாக ஒர்க்கில் இருக்கிறதுனால நமக்கு லீவ் இல்லாதனால நமக்கு அப்படி ஒரு சான்ஸ் கிடைக்கிறதில்ல. எப்பவும் பூட்டி இருக்கிற மாதிரி நாளில் தான் இருக்குது. சரி, நமக்கு கோபுர தரிசனமே பெரிய தரிசனம் இல்லைங்களா? கடவுள் நம்ம வராருங்கிறதானே பார்ப்பாரு. அந்த அடிப்படையில் நம்ம வந்திருக்கோம். கீழே இருந்து மேலே வந்திருக்கோம் இல்லைங்களா, பெருமாளோட ஒரு அடையாளமாக நமக்கு நேரடியாக அங்கே. ஆனால் தரிசனம் இருக்குங்க. பெருமாளே நமோ நாராயண நமோ நாராயண நமோ நாராயண. அந்த தரிசனம் உங்களுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். அற்புதமாக இருக்கு. கோயில் திறக்கலனாலும் நமக்கு அந்த தரிசனம் இருக்குது. ஸோ இந்த பாறை மேலே நின்று பார்த்தோம்னா கோபுரத்தோட முழு நமக்கு தரிசனமும் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன முயற்சி எடுத்து பார்ப்போமா?
நல்ல ஒரு வியூவில் பார்ப்போமா. இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா இயற்கையில் சூழ்ந்த ஒரு அருமையான பகுதி. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரியான இடம் தான். காடு, மலை, இயற்கையாக எப்போவுமே செயற்கையாக இல்லாமல் நல்லா நேச்சராக, கட்டடம் கட்டணம் அதிகமாக இல்லாமல் இயற்கை சூழல். பாருங்கள், ஃபுல்லாக மலை, காடு. இங்கே பார்த்தீங்கன்னா மாங்காய் தொழிற்சாலைகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அடுத்து நமக்கு ஒரு சான்ஸ் கிடச்சா போல் மலைன்னு ஒரு மலை சொல்கிறாங்க. அந்த போல் மலை இன்னும் சிறப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்க. மேபி அதுவாக இருக்கணும். அது இங்கேருந்து பார்க்கவே சிறப்பாக அருமையாக இருக்குது. அது உங்களுக்கு கேமராவில் தெரியவே தெரியாது. அதுக்கு ஒரு விசிட் பண்ணுவோம், அது இன்னும் அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த அற்புதமான காட்சிக்காக தான் அவ்வளோ தூரம் வந்தோம். 100 மீட்டர் கீழே இருக்கும் கீழ்ப்பகுதி பள்ளம். எல்லாம் பாறை பிளவுகள் அருமையாக இருக்குது. பாறைகள் நிறைய உடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. என்ன ரீசன் தெரியல, பார்த்தீங்கன்னா தெரியும். எனக்கு என்னுடைய தரிசன பகுதி பார்த்துட்டோம். இந்த மாதிரி மலை மேலே காடு மேலே கோவில் அமைக்கிறதுக்கு முக்கியமான காரணம் அந்த இயற்கை எழில்கள் வந்து காப்பாற்றணுங்கிறதுக்காக தான். இதுக்காக தான் வந்து மலைகள் மேலே கோவில்கள் பெரும்பாலும் அமைக்கப்படுது. இருந்தாலும் எப்படியும் காடுகளை அழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் ஆன வரைக்கும் வருங்காலத்தில் நம்ம நல்லபடியாக காப்பாற்றணும், இந்த சுற்றுச்சூழலை காப்பாற்றணும், இல்லை வந்து இந்த இயற்கையை அப்படியே காப்பாற்றணும்னா மட்டும்தான் நம்ம தலைமுறைகளுக்கு அடுத்தடுத்த தலைமுறைகளும் பூமியில் தங்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த காடுகளும் மலைகளும் அழிய அழிய நம்ம சந்ததியோட அழிவை நம்ம தடுக்கவே முடியாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த இயற்கை சூழலை அப்படியே பேணி பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமையும் இருக்குது. அதனால் நமக்கு பொதுவாக புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இயற்கை தான் கடவுள், கடவுள் தான் இயற்கை. எல்லா இடத்துலையும் கடவுள் நிறைஞ்சிருக்கிறார். கடவுள் அப்படின்னு சொல்கிற ஒரு வார்த்தை எல்லாத்துலேயும் பரவி இருக்கிறது தான் அந்த இறைவன் அப்படின்னு சொல்லுவாங்க. இறைவன் அந்த வார்த்தைக்கு அருமையாக பொருந்துறது இந்த இயற்கை சூழல்கள் தான். எங்கும் கடவுள், எதிலும் கடவுள், எல்லாத்துலேயும் இறைஞ்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் எல்லாத்துலேயும் இருக்கிற கடவுளை நம்ம பெருமையாக கடவுளாக எப்பவும் நம்ம மதிக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் இது அற்புதமான காட்சிங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப அற்புதமாக இருக்குது. எனக்கு தனிப்பட்ட முறையில் இப்படி வந்து ரசிக்கிறது பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த அற்புதமான காட்சியை மட்டும் கவனிங்க. அழகான சூரிய அஸ்தமனம். அப்படியே காற்றோட ஓசை உங்களுக்கு கேட்கும்.
இந்த கோவில் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை மட்டும் காலையில் 5 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் ஓப்பன் பண்ணுறாங்கன்னு ஒரு தகவல் இருக்குது. இன்றைக்கி நான் வந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கி தான் நமக்கு லீவு. அதனால் நீங்கள் இந்த கோவிலுக்கு வந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு வேளை காலையிலே வந்துருங்க. இந்த படி கோவில் கீழே இருக்கிற ரங்கநாதர் கோவில். இதுதான் நுழைவாயில். நமக்கு உள்ளே போக முடியாது. கொஞ்சம் இறங்க முடியுமா ட்ரை பண்ணுறேன். இறங்கலாம், ஆனால் கொஞ்சம் ஆபத்தாக தெரியுது. ஃபோனை கையில் வச்சுக்கிட்டு சிம்பிளாக. இது ரெண்டு சின்ன சின்ன குட்டை குளமாக இருக்குது. அங்கே ஒரு சின்ன சின்ன குட்டை குளம் மாதிரி இருக்குது நிறைய. பாருங்கள், ரொம்ப விட்டு ஒரு விதமான ஒரு 90 டிகிரி இல்லை, நம்ம எப்படி நடக்கணும்னு மட்டும் பாருங்கள். என் பாதத்தை பார்த்தீங்களா எந்த ரேஞ்சில் வைக்கிறேன்ட்டு. இந்த அளவில் தான் காலை வச்சு நடந்துட்டுருக்கேன். 80 to 90 degree. இதுக்கெல்லாம் பெரிய பெரிய பள்ளம், நம்ம அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்க வேண்டாம். ஸ்ட்ரைட்டாக செங்குத்தாக பள்ளமாக இருக்குது. செங்குத்தாக ஏற போகிறோம். எப்படி ஏறும்னு பாருங்க. முடியல, பயங்கரமாக கால் வலிக்குது. பாறைகள்லாம் எரிமலை குழம்பு வடிஞ்சு போனதுக்கான அடையாளம் பாருங்க. இந்த பாறைகள் எப்படி உருவாயிருக்குன்ட்டு எரிமலை குழம்புகளால் ஆனதுங்கிறது தெல்லாம் தெளிவாக தெரியும் உங்களுக்கு. அவ்வளோதாங்க. கலர்ஃபுல்லாக ஆண்டவனோட கோவில் தரிசனம் பண்ணிட்டு கிளம்பலாம்.
இன்னொன்று, கோவிலுக்கு கீழே நேராக ஒரு அற்புதமான ஒரு குளம் இருக்குது பாருங்கள். இவ்வளோ பெரிய குளத்தை மிஸ் பண்ணிட்டு போயிருப்போம். ரொம்ப அற்புதமாக இருக்குது. தண்ணியும் சுத்தமாக இருக்குது. நல்லா அழகான அகலமான ஒரு குளம். நல்லா வெயில் காலத்தில் குளிக்கலாம் போட்டிருக்கு, குளிப்பாங்க நல்லாவே. மீன் இருக்குது பாருங்கள், எவ்வளோ உள்ள. கண்டிப்பாக அது மழை பெஞ்சு தண்ணி தேங்கி இருக்கிறதா தான் இருக்கணும். மீன் இருக்குங்க, தெரியுதான்னு தெரியல. இருட்டி அடிச்சு கிட்டத்தட்ட நம்ம முடிக்கும்போது. ஓகே, முடிஞ்சுது. எந்த அளவுக்கு பள்ளம்னு பார்க்குறீங்களா? போ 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 பள்ளமே தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதோட இந்த காணொலி முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். சூரியனும் அவனுடைய அஸ்தமனத்தை ஆரம்பிச்சிட்டான், நம்மளும் கிளம்பணும். ஓகே, இதோட இந்த வீடியோ பார்ப்போம். மறுபடியும் நெக்ஸ்ட் ஒரு நல்ல ஒரு இடத்துல வீடியோ கவனிக்கலாம். இது சின்ன வீடியோ தான். இதில் உங்களை சந்திச்சு ரொம்ப சந்தோஷம். பை. இது வரைக்கும் நான் சொல்லாதது முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன லைக் கொடுங்க. இல்லை உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.